பிள்ளையாரப்பா, அன்னைக்கு நேரம் அவர் இங்கே இருந்தாரு, இன்னைக்கு அவர் அங்கே இருக்காரு. எங்களுக்கு இந்த தொலைவு ரொம்ப தூரமாக தான் இருக்கு. இருந்தாலும் நீ எங்களை சேர்த்து வச்சிருவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. பாவம் அந்த பிள்ளைங்க, அம்மா அப்பா இல்லாத பிள்ளைங்க இங்கே இருக்கும்போது அதுங்களுக்கு ஒரு அம்மாவா இருந்த மாதிரியே இருந்துச்சு எனக்கு. அதுங்களை நீ தான்ப்பா நல்லா பார்த்துக்கணும்.
அவங்க பெரியம்மாவோட
கொடுமையெல்லாம் சொல்ல சொல்ல என்னால் அந்த பிள்ளைங்களை அங்கே எப்படி தனியாக விட்டுருதுன்னு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு. அந்த பிள்ளைங்களை அவங்க ரொம்ப கொடுமைப்படுத்தக்கூடாது. நீ தான் அங்கே போய் அவங்கள பார்த்துக்கணும்.
ஏய் எந்திரிங்க எல்லாரும். யாரு எந்திரிங்கன்னு சொன்னேன், காதுல விழுகலையா? ஆ ஆறே முக்காலுக்கு என்னடி தூக்கம்? எந்திரிங்கடி.
பெரியம்மா.
என்ன நேரம் எந்திரிக்கணும்ன்ற பழக்கம் இல்லையோ? அங்க போனோனே நல்லா தூங்கி கணக்கண்டுட்டீங்க போல இருக்கு.
இல்லை பெரியம்மா, ராத்திரி லேட்டாக தானே வந்தோம், அதான் அசந்துட்டோம்.
ம் அஞ்சு மணிக்கெல்லாம் ஆட்டோ மாட்டோ ஓட்டிக்கிட்டு போவ, இன்னைக்கு ஆறே முக்கால் ஆகி எந்திரிக்காம படுத்து கிடக்குறீங்க. ஆ எந்திரிச்சு போ.
ஆ சரிங்க பெரியம்மா. பாப்பாங்களா எந்திரிங்க, ரெண்டு பேரும் எந்திரிங்க.
என்னங்கடி நடிச்சுக்கிட்டு திரியறீங்களா? தண்ணி காய வச்சிருக்கேன், ஊத்தி விடுவேன். எந்திரிங்கடி. எப்படி எந்திரிச்சீங்க? நடிச்சுக்கிட்டு திரியறீங்க. உங்க நடிப்பெல்லாம் நம்புறதுக்கு வேற யாரையாவது பாருங்க. எந்திரிச்சு போய் பாத்திரம் பண்றது கழுவு, பின்னாடி ஒருத்தி போய் அங்க கூட்டி விடு, கட்டாந்தரையெல்லாம். எந்திரி எந்திரி எந்திரி.
சீ, பேய் மாதிரி தான் கத்தும் அந்த பெரியம்மா.
ஏய், இந்த படுக்கையை யார் எடுத்து வைப்பா? இந்த முகம் கழுவிட்டு வந்து எடுத்து வைக்கிறேன் பெரியம்மா. வரசா எடுத்து வை. பிள்ளைங்களா இதுங்க.
பெரியம்மா பெரியம்மா, வெளியே மாடெல்லாம் இல்லை, இன்னும் சாமி கொண்டு வந்து கட்டலையா?
என்ன? இல்ல இல்ல, ஆ வீட்ல தான் இருக்கு. போகும்போது எடுத்து கூட்டிக்கிட்டு போ.
ஆ சரிங்க பெரியம்மா.
ம் ஏய் இங்க வா.
சொல்லுங்க பெரியம்மா.
என்ன இங்க இருக்கும்போது கிழிஞ்ச துணியை பனியனை போட்டுக்கிட்டு சுத்தினா இப்ப என்ன புதுசுமா இருக்கு? என்ன உங்க அத்தைக்காரி எடுத்து கொடுத்தாளா?
நீங்க தான் எடுத்து கொடுக்க மாட்டீங்க, எங்க அத்தையாவது எடுத்து கொடுப்பாங்க.
ஏய் குட்டி குரங்கு, ஒத்த வாங்கிடுவ சொல்லிவிட்டேன், வாழை ஒட்ட நறுக்கி போடுவேன். போ அங்கிட்டு. புது பனியெல்லாம் பத்திரமா வை, எங்கேயா போன வந்தா போறதுக்கு. அந்த பனியனை தூக்கி போட்டுவிட்டு போ.
ம் சரிங்க பெரியம்மா. சரி பாப்பாங்களா, சாப்பிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ம் சரிண்ணே. மச மச நிக்காத, எல்லாத்தையும் எடுத்து வை.
ஏக்கா, பாய பிடிச்சி இழுத்து நம்ம பெரியம்மாவை கீழே தள்ளி விட்டுருவோமா?
ஏய் கம்முன்னு இருடி, காதுல எது விழுந்துற போகுது. எப்பா குளிருதுப்பா. இதுக்கு தான் சொன்னேன் ஒன்பது மணிக்கு பஸ்ஸுக்கு போன்னு. அப்பா கூட போறேன் அப்பா கூட போறேன்னு இந்த நேரத்துக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்க, சளி பிடிச்சுக்கும்.
சரி சரி, அதான் புள்ள வருதுல, நான் கூட்டிட்டு போறேன். அப்புறம் இது அந்த மா காட்டுக்கு புண்ணாக்கு போடணும், மூட்டை அங்கே வாங்கி வைக்கிறேன், எடுத்துட்டு வந்துரு.
காசே இல்ல காசே இல்ல நீங்க.
ம் அதான் வயசுக்கு வந்தப்ப தரட்டிக்கு காசு வந்துச்சுல்ல, அந்த காசு தான்.
அதானே பத்து ரூபா கையில கொடுக்க மாட்டீங்க, நீங்களே மொத்தமா வச்சுக்கிட்டு செலவு பண்ணுவீங்க.
தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்காத, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து வச்சிரு.
என்கிட்ட வண்டியா இருக்குது, நான் போய் தூக்கிட்டு வரதுக்கு. நீங்க தான் வண்டி எடுத்துட்டு போறீங்க. வரும்போது அப்படியே வண்டியை வச்சு எடுத்துட்டு வர வேண்டியதானே.
ஏவாரு, நான் இங்க இருந்து அங்கங்க போவேன், அதெல்லாம் தூக்கிக்கிட்டு போக முடியாது வர முடியாது. வீட்டுல சும்மா தானே தின்னுப்புட்டு கிடக்குற, போயிட்டு வா.
ஏங்க இன்னைக்கு வேலை வேற இருக்குங்க, வேலைக்கு வேற போகணுங்க.
ஆமா, நீ சம்பாரிச்சு லட்சக்கணக்காக வந்து கொட்டுற, நூறுக்கு ஐம்பதுக்கும் போய் வேலை செய்யறதுக்கு போய் அதை தூக்கிட்டு வா.
கூலி கொடுத்தா அதுக்கு தனி கூலி ஆகும்.
அதானே கூலி கொடுத்தா என்னோட கூலி எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியும். கூலி கொடுக்காம வேலை வாங்குறோம்ல, அதனால அப்படித்தான் சொல்லுவீங்க.
தேவையில்லாத வெட்டி பேச்சு பேசாத, அதை எடுத்துட்டு வந்து வைக்கிற. வரேன்.
ம் மா போயிட்டு வரேம்மா. சரி சரி பார்த்து போ. ஆனா உனா தின்னுப்புட்டு தூங்குறேன் தின்னுப்புட்டு தூங்குறேன்னு சொல்றாரு. வீட்டில் நான் வேலையே செய்யல பாரு. சமைக்கிறதுக்கு, துவைக்கிறதுக்கு, இவங்களுக்கு வீடு வாசல் கூட்டுறதுக்கு, பாத்திரம் பண்ண கழுவுறதுக்குன்னு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக வேலைக்கு ஆள் வைக்கணும். அப்போ தெரியும் கூலி எம்புட்டு போகுதுன்னு. வீட்டில் நான் வேணா உங்களுக்கு இழிச்சவாயி. எப்படியோ போன வாரத்துக்கு முந்தின வாரம் அந்த காட்டில் வேலை செஞ்ச கூலியை கொடுத்தாங்க. நம்ம வேற கதீஜா கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு வாங்கணும், கொடுத்துருவோம். எதுக்கு அந்த காசை வச்சிருந்தாலும் இந்த ஆளு வாங்கி செலவு பண்ணி போடுவது. வாங்க வாங்கம்மா, மல்லிப்பூ, கனகாமரம், முல்லைப்பூ. என்னம்மா வீட்டுக்கு வந்து சம்மந்தியே வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டாங்களா? இது என்னம்மா பெரிய வேலை, நம்ம வீட்டில் தானே வேலை செய்யறோம், இதுல என்ன இருக்கு? சரி சரி. எங்க வீட்டில் சம்மந்தி இல்லையா? ஆ உள்ள இருக்காங்கம்மா. ராசமா ராசமா, என்ன பூக்காரமா? இதோ வாரேன். எப்ப வந்தீங்க? நான் வந்து ரெண்டு நாள் ஆகுதுங்கம்மா. என்ன பூக்காரமா என்ன பூக்காரமா, தினமும் பத்து மணிக்கு தான் வருவீங்க, இன்னைக்கு என்ன நேரமா வந்தாச்சு? இல்லம்மா இன்னைக்கு ஒருத்த வீட்டுல விசேஷம், நாங்க நேரமா பூ கொண்டு வாங்க நாங்க, அதான் அவங்க வீட்டுல கொடுத்துட்டு சரி இங்கிட்டு வியாபாரத்தை ஓட்டிவிட்டு போவோன்ட்டு வந்தாச்சு. சரி சரி. பூ மல்லிப்பா முல்லைப்பூ என்ன பூ வேணும்? இன்னைக்கு பூவெல்லாம் ஒன்றும் வேண்டாமா. ஏன் சாமிக்கு வாங்குவீங்க, மகளுக்கு வாங்குவீங்க, வேண்டாமா? இல்லம்மா வேண்டாமா. எங்கிட்ட போய் பூ வைக்கிறா, அவ வைக்கவே மாட்டேங்கிறா, சும்மா வச்சு வச்சு தூக்கி வீசுறதா தான் இருக்கு. நான் தலையில வைக்கலான்னு பார்த்தா யார் எதுவும் சொல்லுவாங்கன்னு தான் நானும் வைக்கிறது இல்லை. வயசான காலத்துல பூ வச்சுட்டு மினுக்கிறான்னு சொல்லுவாங்க, எதுக்கு அந்த பேச்சு? ஏன் வயசானா முடியலையே என்ன, வச்சு சுத்த வேண்டித்தான். என் தலையிலலாம் முடி இருந்தா நான் பூவை வாங்கி சொருவிக்குவேன். சரி அப்ப வேண்டாமா, அடுத்த வாரம் வாங்கிக்கிறீங்களா? ஆ சரிம்மா, அடுத்த வாரம் வாங்கிக்கிறேன். மல்லிகா மல்லிகா. என்னம்மா? ஏம்மா பூக்காரக்கா வந்திருக்காங்க, பூ வாங்குறியா? நான் எங்கம்மா காதலியா சொருவ முடியும், முடியெல்லாம் கொட்டி போச்சு, நான் என்னத்த போய் பூ வைக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏமா அத தலையில முடி இல்லாமையா இருக்கு, பின்னாடி வச்சுக்கம்மா. இல்லைங்கக்கா அதெல்லாம் வேண்டாங்கக்கா. பூ வைக்கிறதுனால அந்த காலம் தான், இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு பூ வைக்கிறதுனாலே வலிக்குது. சரிம்மா சரி வேலையை பாருங்க, நான் அங்கிட்டு யாராவது வாங்குறாங்களான்னு பாக்குறேன். ஆ சரிங்கம்மா. பூ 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 மல்லிப்பூ முல்லைப்பூ கனகாமரம். அம்மா தலைக்கு வாங்கி வச்சுக்கலாம்ல. ஏமா நீ வேற, நான் என்ன காதலியா சொல்லுவ முடியும்? கத்தீஜா கத்தீஜா வா மீனா வா. என்ன கத்தீஜா சமையல் வேலையெல்லாம் ஆச்சா? ஆ இப்பதாம்மா அடுப்பே பத்த வச்சு விட்டுருக்கேன், இனிமே தான் எல்லாம் செய்யணும். ஏன் எப்பயும் நேரத்துக்கு சமைச்சு முடிச்சிருப்பீங்களே, ஏன் சமைக்கலையா? காலையில கேஸ் தீந்து போச்சுமா, கேஸ் வேற பிடிக்கணும், பிடிச்சாதான் இனி அதுல சமைக்க முடியும். அதான் சரி அடுப்பை பத்த வச்சு விடுவோன்னு சொல்லிட்டு அதை பத்த வச்சு விட்டேன். என்னைக்கா இருந்தாலும் நமக்கு அதுதான் உதவி, அதான் அதை அப்படியே பத்த வச்சு எல்லாத்தையும் வைக்கணும்ட்டு உக்காந்தே நீங்க வந்துட்டீங்க.
சரி கத்திஜா, அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கல்ல, அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அன்னைக்கு ஏதோ சம்பளம் வந்து வாங்கி கொடுக்குறேன்னு
அதான் வேலை செஞ்சு கூலி தரலான்னு பார்த்தேன். போன வாரத்துக்கு முந்தின வாரம் அங்கே மேல் காட்டுக்கு வேலைக்கு போனேன்ல, அவங்க இப்போதான் கூலி கொடுத்தாங்க. அதான் சரி அதை கொடுத்துட்டு போயிடுவான், கையில் வச்சிருந்தாலும் செலவு தானேன்னு கொடுத்துடலான்னு வந்தேன். ரொம்ப நன்றி. அன்னைக்கு நீ மட்டும் கொடுக்கலன்னா பெரும் சிரமமாயிருக்கும் கத்திஜா.
சரி சரி, இதுல என்ன இருக்கு? ஒரே ஊர்ல இருக்கோம், ஒண்ணு மண்ணா பழகுறோம், இதுல கூட கொடுக்காம எப்படி இருக்க முடியும்?
சரி கத்திஜா, சரி வாரேன், வீட்டில் வேலை கிடக்குது.
ஆ சரி சரி, இன்னைக்காவது வேலைக்கு வாரியா எப்படி?
இல்லைம்மா, புண்ணாக்கு மூட்டை வாங்கி போட்டிருக்காராமா, அதை போய் தூக்கிட்டு வர போகணும். அதனால இன்னைக்கு வர முடியாது, நாளைக்கு தான் வருவேன்.
சரி சரி, ம் சரி போயிட்டு வா. அட நீங்களா, பயந்தே போயிட்டு போங்க.
அன்னைக்கு நான் காசு கேட்டப்ப இல்ல இல்ல நீ கொடுத்துப்புட்டு தான் இல்ல இல்ல நீ.
ஏதோ கஷ்டம்னு கேட்டாங்க, அதான் கொடுத்தேன்.
அடுத்தவங்க படுறது மட்டும்தான் கஷ்டம், கட்டின புருஷன் கஷ்டப்பட்டா பிரச்சனை இல்ல, அப்படிதானே?
ஐயே, அன்னைக்கு காசு கேட்டா கொடுத்தேன், இன்னைக்கு கையில இருக்குன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டா, அவ்வளவுதானே? உங்ககிட்ட கொடுத்தா நீங்க திருப்பி கொடுப்பீங்களா? அவளா இருக்கப்போ கொடுத்தா போவீங்களா அங்கிட்டு?
அப்ப நான் ஒண்ணுமே செய்யல அப்படிதானே? இன்ன வரைக்கும் பத்து ரூபா கூட கொடுத்தது இல்ல.
நான் சம்பாரிச்ச காசை வச்சுதான் நான் செலவுக்கு எடுத்துக்க முடியும், மிச்சம் பண்ண முடியும். நீங்க வாங்கினது உங்க பிள்ளைக்கு வீட்டுக்குன்னு தானே செலவு பண்றீங்க, எனக்கு நான் தனியா கொடுக்குறீங்க செலவு பண்ணிக்கோன்னு.
மனைவி மாருங்கெல்லாம் இப்படி கிளம்புனா புருஷன் மாருங்க என்ன கதி ஆளாகிறதுனே தெரியலையே. ஐயோ, வீட்டை விட்டு வெளியே போறதுக்கே பயமா இருக்கே. அந்த அக்கா வேற பார்த்துட்டாங்க. ஏற்கனவே அந்த அக்காவுக்கும் அம்மாவுக்கும் ஆகாது. அந்த அக்கா கீதா அம்மா கிட்ட வத்தி வச்சது அவ்வளோதான், முடிஞ்சிரும். ஐயோ, என்ன பண்றதுனே தெரியலையே, பயமா இருக்கே.
டே அண்ணா, டே அண்ணா, டே அண்ணா.
ஷோ, உனக்கு என்னடா பிரச்சனை?
என்னடா ஒரே கவலையா இருக்கிற?
ஏன் நீ வந்து எது குறைக்க போறியா?
இல்ல, எப்பயும் ஜாலியா திரிவியே, அம்மா கிட்ட இருந்து ஆட்டைய போட்டுட்டுலாம் திரிவியே, நீ அம்மாவோட ஆசை மகனாச்சு, உனக்கு கவலையா அப்படின்னு கேட்டேன்.
டேய் வாய முட்டு போடா, இருக்கிறதுல நானே இதுல இருக்கேன்.
என்ன ஆச்சு?
டேய், வித்யாவை நான் வெளியே கூட்டிட்டு போனது அந்த பக்கத்து வீட்டுல அந்த அமுதாக்கா பாத்துட்டாங்கடா.
பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்னு தெரியும், அதுவும் இவ்வளோ சீக்கிரத்துல அந்த ரேடியோ கிட்ட மாட்டுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலையே.
டேய்
இல்லடா, போயும் போயும் வேற யார்கிட்டயோ மாட்டினா கூட யாருக்கும் தெரியாது. அந்த அக்கா ஒரு சின்ன கடுகு கிடைச்சாலே அதை ஊதி ஊதி பலூனு கணக்கா ஊருக்கே தண்டரை அடிச்சிரும். அந்த அக்கா கிட்ட போய் சிக்கியிருக்கியேடா. இனி உன் கதை கந்தல்.
டேய் நீ வேறடா, கம்முனு இருடா. நீ ஏதாவது பிரச்சனையில மாட்டினா நான் உனக்கு இதா இருக்கேல்ல, அந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை நீ தானடா பார்க்கணும். ஆமாண்டா, உனக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு போது அதை தூரத்துல இருந்து பாக்குறதோட இருந்துக்கிறேன்டா. டேய் ஏய் விடுடா, அந்த அக்காவுக்கும் அம்மாவுக்கும் ஏற்கனவே ஆகாது. அந்த அக்காலாம் ஒரு இது சொன்னுச்சுன்னா அம்மா அதெல்லாம் நம்பவும் நம்பாதுடா. கவலையப்படாதடா. எதுக்குடா கவலைப்பட்டுட்டு இருக்க? இல்லடா பயமா இருக்குடா. எதுக்கு பயப்படுற? எதை பத்தியும் கவலைப்படாத. என்னது, யாருக்கு போன் பண்ணாலும் போக மாட்டேங்குது. போன்ல காசு இல்லையா? ம், அப்படியே தான் இருக்கும் போல இருக்கு. சரி, பையன்கிட்ட போட்டு விட சொல்லுவோம்.
ஆ போங்க, நீங்க நல்ல விவரம் தான்.
ஏ நிஜமாட்டி நம்ம என்ன?
ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஆள் இல்லைன்னா நீங்க என்ன வேலை பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாதா என்ன?
ஏயா துரை, என்னங்கப்பா? எப்பா ஃபோனில் காசு இல்லை போல இருக்கு. இது யாருக்கு ஃபோன் பண்ணாலும் போக மாட்டேங்குது. ஏன்பா நீங்கள் யாருக்கு ஃபோன் பண்ண போறீங்க? வீட்டில் தானே இருக்கீங்க, அப்புறம் என்னத்துக்கு ஃபோனு? டிவி இருக்குல்ல, டிவியை பார்த்துட்டு இருங்க. இல்லைப்பா, வீட்டிலே இருக்கிறதுக்கு சலுப்பாக இருக்கு, அதான் யார்கிட்டயோ ஃபோன் பேசலான்னு பார்த்தேன். ம் சரிப்பா, நான் அப்புறமேட்டுக்கு வெளியே போவேன், போட்டு விட்றேன். ம் சரிப்பா.
சரிங்க, நானும் வேலை கிளம்பிட்டேன்.
ஆ சரி, ஆ பார்த்து பத்திரம்.
எப்பா வேலைக்கு போயிட்டு வரேன். எம்மாடி வேலைக்கு போயிட்டு வரேம்மா.
ஆ சரிங்க அத்தை.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஏம்மா துணியெல்லாம் கிடக்குது, பையனோட துணியெல்லாம் துவைக்காம, அது மட்டும் துவைச்சி போட்டுறியா? ஏன்னா மழை எப்போ வரும்னே தெரிய மாட்டேங்குது, விட்டு விட்டு மழை பெய்யுது. அது மட்டும் வெயில் அடிக்கும் போதே துவைச்சி போட்டுரு.
ஆ சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
சரி போயிட்டு வரேன்.
ம் சரி. என்னப்பா போட்டு விட்டுறியா? சரிப்பா, அப்புறமேட்டு போம்பா, போட்டு விடுறேன்ப்பா. ஆ சரிப்பா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருக்குல்ல, அது போட்டு விட்றியா? சரி சரி, போட்டு விடுறேன்.
என்னக்கா கிளம்பியாச்சா? போமா? ஆ போவோம் அமுதா. என்ன சாப்பாடு செஞ்சீங்க? இந்த முட்டை இருந்துச்சு, மருமக முட்டை குழம்பு வைக்கலாமா தானே, அதான் சரி முட்டை குழம்பு வச்சுப்புட்டு அப்புறம் கொஞ்சோண்டு முட்டை பொரியல் பண்ணி வச்சுப்புட்டு ரசம் வச்சேன். அதெல்லாம் எடுத்து வச்சுப்புட்டு வந்தேன். ஏங்க மருமக வீட்டில் வேலை செய்கிறாளா இல்லையா? வேலை செய்யாமையே இருப்பா. வீட்டில் அந்த பையனை மேய்க்கிறதே பெரும்பாடாக இருக்குமா. ஒரு நிமிஷம் அமைதியாக ஒரு இடத்துல உட்கார மாட்டேங்கிறான். அப்பா அவனை மேய்க்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது நமக்கு. அவ ஒத்தையால கடந்துக்கிட்டு என்ன பண்ணுவா? ஏக்கா என் வீட்டு பையனை மாதிரியா உங்க வீட்டு பையன்லாம்? உங்க மருமவளுக்காவது இத்தனை பேர் இருக்கீங்க சுத்தி சுத்தி, எனக்கெல்லாம் யாருமே கிடையாது. என் புருஷன் என் பையனை தூக்கியானா தூக்க மாட்டான். நானே அவனை இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு சமையல் செய்யறது, துணி துவைக்கிறது, பாத்ரூம் கூட போக விட மாட்டான். அப்படி பாடா படுத்துவான். அப்படி இருந்து நான் எல்லா வேலையும் செஞ்சுப்புட்டு தான் அவனை இம்புட்டு தூரம் வளர்த்தாளாக்கியிருக்கேன். உங்க மருமவளுக்கு என்ன, வேலையும் செஞ்சுப்புட்டு இங்கேயும் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு கம்முனு வந்து படுங்க. ஒரு நாள் அவ செய்யட்டும். சும்மா இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு அப்புறம் உங்களுக்கு உடம்பு முடியலன்னா அப்புறம் அந்த அண்ணனுக்கு யார் இதெல்லாம் செய்வா?
ஏமா மற்ற மருமக மதியம் நம்ம மருமக நமக்கு குடைச்ச பண்றா, அவ பாட்டுக்கு இருக்கிறா.
ஏக்கா வாயை திறந்து பேசுறவளுக்குள்ள கூட நம்பிடலாம்க்கா. இந்த மாதிரி இருக்க அமுக்குனிகளை எல்லாம் நம்பவே கூடாது. உசாரா இருந்து பொழைச்சிக்க அவளத்தை. ஆமா, இதுக்கு மேல நான் பொழைச்சி என்ன பண்ண போறேன்? அடடே சந்தோஷ், எப்பயா வந்த?
நேத்து ராத்திரி வந்தோம்.
உங்க அத்தை நல்லா இருக்காளா?
ஆ நல்லா இருக்காங்க.
ஊர பக்கமே வரமாட்டேங்கிறா, எப்படி இருக்கா?
இந்த வாரத்துல வருவாங்க.
ஓ, அதான் உங்க சொந்தக்காரவங்க கல்யாணத்துக்கு வராங்களா?
ஆ ஆமா.
ஓ சரியா, எங்க மாடு ஓட்டிட்டு போகணுமா?
ஆ ஆமாங்கக்கா.
சரியா போயிட்டு வா.
வரேங்க்கா.
சரி சாமி, போயிட்டு வா. பரவாயில்ல, அவங்க அத்தை வீட்டுக்கு போவோம். பையன் முகமெல்லாம் கொஞ்சம் சட வச்சிருக்கு பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், இங்கே இருக்கும்போது அவள் எப்போ பார்த்தாலும் பழைய சோறு மிஞ்சி போன சோத்தையே போட்டுக்கிட்டு இருப்பா.
ம் ஆமாக்கா. அப்புறம் இன்னொரு சங்கதி ஒன்று இருக்கு, அதை வாங்க நான் அங்கே போய் சொல்கிறேன். இங்கே வச்சு பேசினா அவ காதில் விழுந்துரும்.
நேற்றுலேருந்து நீயும் சொல்லிக்கிட்டு இருக்கே ஏதோ சங்கதி சங்கதின்னு, என்னான்னு தெரியலப்போ. சரி வா போவோம்.
ம் சரிக்கா.
என்னப்பா காசு போய் போட்டு விட்றேன்னா என்ன போட்டு இல்லையா? எப்பா அப்புறமேட்டுக்கு தான்ப்பா போவேன் டவுனு, போகும்போது போட்டு விட்றேன்ப்பா. ஆ சரிப்பா. ஆ சரி.
ஏங்க உங்கள் அக்கௌண்ட்டில் தான் காசு இருக்கும்ல, போட்டு விட வேண்டியதானே?
அட நீ வேற, அப்படி போட்டா மூணு ரூபா நாலு ரூபா பிடிக்கிறானுங்க. அதனால தான் போயிட்டு கையில் கொடுத்தோம்னா அங்கே ஆஃபீஸில் போட்டு விட்ருவானுங்க.
மூணு ரூபா நாலில் மிச்சம் பண்ணியாங்க ஏதாவது பண்ண போறீங்க?
ம் மூணு ரூபா நாலு ரூபா சாதாரணமாக சொல்கிறேன். ஒரு ஆளுகிட்ட மூணு ரூபான்னு வச்சுக்க, பத்து பேர்கிட்ட மூணு ரூபானா எவ்வளோ ஆச்சு? அதுவே பத்து லட்சம் பேர்கிட்ட மூணு ரூபானா என்ன ஆச்சு? அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
ம் ம்.
ச்சே, அங்கே இருக்கும்போதெல்லாம் சந்தோஷமா இருந்துச்சு, ஜாலியாக. அத்தை வேற எனக்கு மீன் தொட்டி மீனெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறமேட்டுக்கு மீன் தொட்டியை சோப்பு போட்டு கழுவி நல்லா வெயிலில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் நல்ல தண்ணியை ஊற்றி மீனை போட்டு அழகாக வளர்க்க போறேனே. சாலி சாலி சாலியே. சீக்கிரமா இதெல்லாம் கூட்டி விட்டுட்டு அங்கே போய் அந்த இதெல்லாம் பார்க்கணுமே.
என் நாத்தனாருக்காரி என்னென்ன பழம் கொடுத்து விட்ருக்கா, என்னென்ன இருக்குன்னு கொட்டி பார்ப்போம். ப்ளம்ஸு, சீத்தாப்பழம், பேரிக்காய் என்னென்னமோ கொடுத்து விட்ருக்காளே, எல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கா. சரி பிள்ளைங்களுக்கு நமக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு மீதியெல்லாம் விற்றா காசை பார்க்கலாம். இந்த ஆள் அங்கே போய் இறச்சிட்டு வந்ததுக்கு இதை விற்று ஏதோ பத்தஞ்சு கிடச்சா கூட பரவாயில்ல.
ஏய் ஏய் சின்னது பெருசு. ம் பெரியம்மா கூப்பிடுறாங்களே, என்னன்னு தெரியலையே, போய் பார்க்கணுமே.
பெரியம்மா
என்னங்கடி என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
பெரியம்மா வீடெல்லாம் கூட்டிட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன் கழுவ.
நான் கட்டாங்கரியெல்லாம் கூட்டி விட்டுக்கிட்டு இருக்கேன் பெரியம்மா.
ஆ சரி.
ஏ சின்ன குட்டி குரங்கு, நீ என்ன பண்றேன்னா இந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு போய் அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட நின்று இந்த சாக்கை விரிச்சு போட்டு இந்த பழத்தை வச்சு வித்துட்டு வந்துரு. இதெல்லாம் அத்தை எங்களுக்கு சாப்பிட கொடுத்தாங்க, இதெல்லாம் விற்க மாட்டோம். என்னது சாப்பிட கொடுத்தாளா? இங்க வா.
என்னடி முளைச்சு மூணு நாளா விடல வாயா பிச்சை போடுவேன் பாத்துக்க. அங்கெல்லாம் என்ன திங்காமையா வந்திருப்பீங்க? தின்னுபிட்டு தானே வந்தீங்க. கொண்டு போய் வித்துட்டு வாங்கடி.
பெரியம்மா விடுங்க பெரியம்மா, அவளுக்கு வலிக்கும் பெரியம்மா, பாவம் பெரியம்மா, விடுங்க பெரியம்மா.
நீ இங்க இருந்து எல்லா வீட்டு வேலையும் பாரு. நீ அங்க போனினாலும் எல்லாத்தையும் தின்னே அழிச்சிருவ. இங்க பாரு, நீ கொண்டு போய் இத பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு வித்துப்புட்டு வர. அதை விட்டுப்புட்டு வேற வேலை ஏதாவது பார்த்தா மிதிச்சு போடுவேன்.
சரிங்க பெரியம்மா, நான் கொண்டு போய் வித்துட்டு வரேன் பெரியம்மா. அவளுக்கு வலிக்கும் பெரியம்மா, விடுங்க பெரியம்மா.
தொலைச்சு போடுவேன். குரல வசத்துற நீ.
ஏன்டி பூமாரி இப்படி பண்ணுன? காது வலிக்குதா? அக்கா, இது நமக்கு தானே சாப்பிட கொடுத்தாங்க. கவலையே படாத, நான் இனிமே பாரு இந்த பெரியம்மாவை என்ன பண்றேன்னு. எனக்கு வலிக்குது காது. சரி வா, தேங்காய் எண்ணெய் போட்டு விடுறேன். நான் இதுக்கு தான் சொன்னேன் அங்கேயே இருக்கலான்னு, இவங்க அடிப்பாங்க நான் வரலன்னு. நீங்க தான் யாருமே கேட்கவே இல்ல. சரி தங்கம், ஒன்றும் இல்லை, வா வா தங்கம்.